நம்ம ஏன் பாலஸ்தீனா ஆதரிச்சோம்? நம்ம சுதந்திர போராட்டத்தை பாலஸ்தீனியர்களின் சுதந்திர போராட்டத்தோட ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டோம். நம்ம இந்திரா காந்திலாம் வந்து யாசர் அராஃபத்துக்கு ஒரு பெரிய நண்பராக இருந்தாங்க. அங்கே போய் அவரை வீட்டிலேயே பார்த்துட்டுலாம் வந்தாங்க. ராஜீவ் காந்தி கூட சொல்லுவாங்க, அவர் இறக்கிறதுக்கு சில வாரங்கள் முன்னாடி யாசர் அராஃபத் வந்து அவர் அலர்ட் பண்ணாரு, நீங்கள் உங்களை கொல்ல போறாங்க அப்படின்னு அலர்ட் பண்ணார்லாம் சொல்லுவாங்க. கடந்த ஐம்பத்தி ஒரு நாளில் பாலஸ்தீனிய வெறுப்பு அப்படிங்கிறது எந்த நாட்டிலேருந்து அதிகமாக பகிரப்பட்டிருக்குது? இந்தியாவில இருந்தா.
ஹமாஸினுடைய ஆயுத கிடங்கு இருக்குன்னு சொல்லிட்டு மசூதிக்குள்ளே போகிறாங்க. இது மாதிரியான விஷயங்கள்.
அந்த அந்த மசூதிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு டெலிட் பண்ணிட்டு இன்னொரு வீடியோ போடுறானுங்க. லேப்டாப் திறந்து பாருங்க, இஸ்ரேலிய பெண்களை டார்கெட்டாக வச்சிருக்காங்கன்றலாம் காட்டுவானுங்க. அந்த வீடியோவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவனுங்க வந்து லேப்டாப் மேலே அந்த இஸ்ரேலி ஃபோர்ஸோட ஸ்டிக்கர் அவனுங்க எடுக்க மறந்துட்டானுங்க. அதில் அரபு மொழியில் எழுதிருக்கு பாருங்க, ஹமாஸ் வைத்து இந்தந்த பேர் இந்தந்த பேர் இந்த ஹாஸ்பிட்டலில் பதுங்கியிருக்காங்கன்னு எழுதிருக்கு. எவனாவது அப்படி எழுதி போட்டா பதுங்குவான். அதை அரபு மொழி தெரிஞ்சவங்களாம் மொழிபெயர்க்கிறாங்க. ரொம்ப பேசிக்குங்க அது. மண்டே டியூஸ்டே வெனஸ்டேன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஸ்கெடியூல் இருக்குது. அதில் நேத்தன்யாகும் ஃபாசிஸ்ட்டு, இவரும் ஃபாசிஸ்ட்டு. இவருக்கும் இஸ்லாமிய வெறுப்பு இருக்குது, அவருக்கும் இஸ்லாமிய வெறுப்பு இருக்குது. அதனால தான் ட்ரம்ப், மோடி, நேத்தன்யாகு மூணு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? ட்ரம்ப் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா யூத வெறுப்பு கொண்டவர். அதே நேத்தன்யாகு பார்த்தீங்கன்னா யூதர். இவங்க மூணு பேரும் ஒன்றிணைகிற புள்ளி எது அப்படின்னா இஸ்லாமிய வெறுப்பு. யோகி ஆதித்யநாத் வந்து யாருனாலும் புல்டோசர் சுட்டடிக்கிறார் போராட்டம் பண்றவங்கள. இதெல்லாம் எங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அந்த நக்பா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்போ யூஸ் பண்ண புல்டோசர் ஸ்ட்ராட்டஜி. எப்படி ராமர் கோயில் இருக்கா அப்படின்னு பாபர் மசூதிக்குள்ள கண்டுபிடிக்கிறதுக்கு தொல்லியல் ஆய்வு பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த பாலஸ்தீனர்களெல்லாம் வீடு அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தொல்லியல் ஆய்வு நடத்துறாங்க. ஏன் டென் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிற கதையை சூஸ் பண்றாங்கன்னா, எகிப்திய மக்களை வில்லனா காட்டி இஸ்ரேலை வந்து ஹீரோவை காட்டுறதுக்குன்னு ஒரு படம் வேணும். இப்போ அதை பத்தி நம்ம என்ன பண்றோம், நம்ம காஷ்மீர் ஃபைல்ஸ் எடுக்கிறோம், கேரளா ஸ்டோரி எடுக்கிறோம். இப்போ பாருங்க, தெலுங்கானா போராட்டம் கம்யூனிஸ்டுகளின் போராட்டம் நம்மளுக்கு தெரியும். ஆனா அது பார்ப்பனர்கள் அங்க இருக்கிற நிசாம் எடுத்து போராடின மாதிரி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண போறான் இப்போ.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இந்தியாவினுடைய நிலைப்பாடு இப்போ நம்ம காந்தி காலத்திலிருந்து இப்போ ராஜீவ் காந்தி வரைக்குமே பாலஸ்தீன் ஆதரவு தான் வெளிப்படையாகவே ஆதரித்திருக்காங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த காலகட்டங்களில் தங்களுடைய நிலைப்பாட்டை வந்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல, எதுவுமே பேசாமல் இருக்காங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான் இவங்க கிட்டத்தட்ட எடுக்கிறாங்க.
ம் இது வந்து நம்ம ஏன் பாலஸ்தீனா ஆதரிச்சோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம சுதந்திர போராட்டத்தை பாலஸ்தீனியர்களின் சுதந்திர போராட்டத்தோட ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டோம் நம்ம.
இதை எப்படி பார்க்குறீங்க?
அதனால தான் காந்தி ஆகட்டும், அது பெரியார் ஆகட்டும், நேரு ஆகட்டும், ராஜீவ் காந்தி, ஏன் இந்திரா காந்திலாம் வந்து யாசர் அராஃபத்துக்கு ஒரு பெரிய நண்பராக இருந்தாங்க. அங்கே போய் அவரை வீட்டிலேயே பார்த்துட்டுலாம் வந்தாங்க. ராஜீவ் காந்தி கூட சொல்லுவாங்க, அவர் இறக்கிறதுக்கு சில வாரங்கள் முன்னாடி யாசர் அராஃபத் வந்து அவர் அலர்ட் பண்ணார், நீங்கள் உங்களை கொல்ல போகிறாங்க அப்படின்னு அலர்ட் பண்ணார்லாம் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு நட்பாக இருந்தது காரணம் என்னென்னா, நம்ம இந்தியர்கள் ஒரு ஏகாதிபத்தியத்தை எடுத்து போராடுறோம், பாலஸ்தீனர்களும் அதே மாதிரி எடுத்து போராடுறாங்க. அப்போ நம்மளாம் சகோதரர்கள் அப்படின்னு பார்த்தது தான். அதனால தான் அது நெல்சன் மண்டேலாவாகட்டும் இல்லை பெரிய உலகத் தலைவர்கள் எல்லாமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க. நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த அதாவது வந்து அணிசேரா கூட்டணி வச்சுருந்தோம்.
அணிசேரா கொள்கை.
அந்த அணிசேரா கூட்டணி ஏன் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஒரு பக்கம் ரஷ்யா ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மூன்றாம் உலக நாடுகள் அப்படின்னு சொல்லப்படுற நாடுகளுக்கு ஒரு கூட்டமைப்பு தேவை, நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை நம்ம பாதுகாக்கிறதுக்கு கூட்டம் தேவை அப்படின்றதான். ஆனால் அதுலேருந்து மு முக்கியமாக மாறினது யாருன்னா நரசிம்மராவ் தான் மாறுறாரு. ஏன்னா அது ஒரு சந்தை பொருளாதாரம். இப்போ தான் நைன்டீன் நைன்டி ஒனில் தாராளமயமாகுது. அப்போ நீங்கள் இஸ்ரேலோட இணக்கமாக தான் ஆகணும் அப்படின்னா தான் அமெரிக்க சார்பு நிலை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ரஷ்ய சார்பு நிலையை தான் எடுத்திருப்போம். ரஷ்யா தான் நம்மளுக்கு போரில் கூட வந்து ஆயுதங்கள் வந்து கொடுத்து காப்பாற்றுச்சு, பாகிஸ்தானோட போராகட்டும் இல்லை வேறு ஏதாவது வந்து இராணுவ நடவடிக்கை ஆகட்டும். அப்போது அமெரிக்க சார்பு நிலை எடுக்கணும்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா இஸ்ரேலிய சார்பு நிலை அப்படின்னு ஆகுது. இது நரசிம்மராவோட கொள்கை. அதுதான் காங்கிரஸ் டைமில் யாசர் அராஃபட் என்ன சொன்னோம்னா, பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கணும்னா கூட நாங்கள் இஸ்ரேல்கிட்ட வந்து நட்புறவாக இருந்து அதன் மூலமாக உங்களுக்காக அழுத்தம் கொடுக்குறோம் அப்படின்னு தான் வந்து இந்திய அரசாங்கம் யாசர் அராஃபத்திட்ட சொல்லுச்சு. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துலையுமே அப்படி தான் இருந்துச்சு. என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேலுக்கிட்டையும் நல்ல உறவு வச்சுப்பாங்க, ஆனால் பாலஸ்தீனிய விடுதலை போராட்டத்தையும் நாங்கள் ஆதரிக்கிறோம். ஆனால் மோடிஜி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அது மாறுது. அது ஏன் அப்படின்னா நேத்தன்யாகும் ஃபாசிஸ்ட்டு, இவரும் ஃபாசிஸ்ட்டு, இவருக்கும் இஸ்லாமிய வெறுப்பு இருக்குது, அவருக்கும் இஸ்லாமிய வெறுப்பு இருக்குது. அதனால தான் ட்ரம்ப்பு, மோடி, நேத்தன்யாகு மூணு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? ட்ரம்ப்பு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா யூத வெறுப்பு கொண்டவர். அதே நேத்தன்யாகு பார்த்தீங்கன்னா யூதர். மோடிஜி வந்து ஏ இப்போ யூதரும் கிடையாது, யூத வெறுப்பு கொண்டவரும் கிடையாது. இவங்க மூணு பேரும் ஒன்றிணைகிற புள்ளி எது அப்படின்னா இஸ்லாமிய வெறுப்பு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் முதல் முதல்ல ஒரு இந்திய பிரதமர் வந்து அங்கே போகிறாரு, இஸ்ரேலுக்கு போகிறாரு. போயிட்டு பாலஸ்தீனத்தை பார்க்காம வராரு. அங்கே போனதே வந்து ஃபஸ்ட்டு தவறு அப்படின்னு சொல்கிறோம். போனது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீனத்தை பார்க்காம வராரு. அங்கே வந்து மோடிஜி போகிறாரு. மோடிஜிக்காக ஒரு வரி ஹிந்தியில் அவர் கற்றுக்கிறாரு. ஹமாரா ஸ்வாகத்தே மோடிஜி ஆப்கோ அப்படின்னு சொல்லி நேத்தன்யாவை சொல்லி கட்டி பிடிச்சி, நீங்கள் ஞாபகம் இருக்கும் அந்த ஃபோட்டோ, அப்படியே கெக்க பக்கன்னு சிரிப்பாங்க ரெண்டு பேரும். அப்புறம் வந்து பீச்சிலலாம் நடந்தாங்க. அப்போ அந்த பீச்சில் நடந்தது ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு. அடுத்த ஃப்ரெண்ட்ஷிப் டேக்கு இந்தியாவும் சரி அவங்க வெளியுறவுத்துறை இதுவும் சரி ரெண்டு பேரும் வந்து ஹிந்தி பாட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. இந்த செந்தில் வந்து பைக்கில் உட்காந்துட்டு போவார் தெரியுமா, ஹம் ஏ ஏ தோஸ்தி தோடே நஹி அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து இந்த நட்பை உடைக்க முடியாது அப்படிங்கிறத அந்த பாட்டு. அதை வந்து இவங்க பீச்சில் நடந்ததை வச்சு முஸ்தபா முஸ்தபா பாட்டு மாதிரி அதை போட்டு வட இந்தியா முழுக்க பரப்புனாங்க. ஏன் அது ரொம்ப முக்கியமாக இருக்குன்னா, இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீதித்துறையில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்குறாங்க, ஒருத்தர் இன்னொருத்தர் கற்றுக்குறாங்க, எப்படி சர்வாதிகாரத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறத கற்றுக்குறாங்க. பெகசஸ் அப்படின்ற மாதிரியான ஆயுதங்களை கொடுக்குது. இன்னும் காஷ்மீரில் நம்ம பயன்படுத்துகிற பல்வேறு ஆயுதங்கள், துப்பாக்கிகளை இஸ்ரேல் தான் நம்மளுக்கு தருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ புல்டோசர் இருக்கு இல்லையா, இந்த புல்டோசர் எங்கேருந்து அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க? யோகி ஆதித்யநாத் வந்து யாருனாலும் புல்டோசர் அடிக்கிறாரு போராட்டம் பண்ணுறவங்கள. அதை பார்த்து ஹரியானாவில் இருக்கிற முதல்வரும் இப்போ பண்ணாருன்னு பார்த்தோம் கலவரத்தப்ப. இதெல்லாம் எங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அந்த நக்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நக்பா அப்படிங்கிற தினத்தில் வந்து பாலஸ்தீனர்களை வந்து இஸ்ரேலியர்கள் வந்து யூதர்கள், ஜயோனிஸ்ட் யூதர்கள் வந்து அவங்க வீட்டை விட்டு அடிச்சு துரத்துனாங்கல்ல, அப்போ யூஸ் பண்ண புல்டோசர் ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இன்றைக்கி எப்படி ராமர் கோயில் இருக்கா அப்படின்னு பாபர் மஸ்ஜிக்குள்ளே கண்டுபிடிக்கிறதுக்கு தொல்லியல் ஆய்வு பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த பாலஸ்தீனர்களெல்லாம் வீடு அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தொல்லியல் ஆய்வு நடத்துகிறாங்க அங்கே.
ம்.
ஏன்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுங்கிற பாருங்கள், போன செஞ்சுரியில் தான் இருக்குது. அதையே தொல்லியல் ஆய்வு பண்ணி தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா எல்லா வீடுகளும் புல்டோசர் விட்டு அடிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போ நம்ம இஸ்ரேல்கிட்ட கற்றுக்குறோம் எப்படி இஸ்லாமிய வெறுப்பை பரப்பணும் அப்படிங்கிறத கற்றுக்குறோம்.
ம்.
இஸ்ரேல் நம்மளை எப்படி பயன்படுத்துனா, இப்போ நீங்கள் மீடியான்றதில் தான் ஃபஸ்ட்டு கேள்வி ஆரம்பிச்சிங்க. இந்த கடந்த ஐம்பத்தி ஒரு நாளில் பாலஸ்தீனிய வெறுப்பு அப்படிங்கிறது எந்த நாட்டிலேருந்து அதிகமாக பகிரப்பட்டிருக்குது, ட்விட்டரில் இல்லை வந்து டெலிகிராமில் எதில் அதிக பகிரப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில இருந்தான்.
ம்.
ஏன்னா பாலஸ்தீனிய வெறுப்பு அப்படிங்கிறது பாலஸ்தீனிய வெறுப்பு மட்டும் கிடையாது, அது இங்கே இருக்கிற இஸ்லாமிய வெறுப்பும் சேர்ந்தது.
ம்.
அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, இந்த Muslims of the entire world are tied by suffering அப்படின்வாங்க. அதாவது கொடுமைகளால் அநீதிகளால் எல்லா இஸ்லாமியர்களும் இரண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் பிணைக்கப்பட்டார்கள் அப்படின்றது தான். ஏன்னா ஈராக்கில் ஒருத்தர் தப்பு பண்ணால் இங்கே ஹைதராபாத்தில் இருக்கிற இஸ்லாமியர்களையும் வந்து கேள்வி கேட்பாங்க, நீ அதை கண்டிச்சியா அப்படின்னு. இங்கே ஒருத்தனுக்கு புல்டோசர் விட்டு அடிச்சுட்டு இருப்பாங்க, புல்டோசர் அடிக்குது பாருங்க நியாயம் கேட்கலாம் அப்படின்னா, ஆ முதல்ல அவங்க ஐசிஸை கண்டிச்சாங்களா, தான் வீடு இடியும் போது அவன் ஐசிசியை உட்காந்து கண்டிச்சிட்டு இருப்பான்.
ம்.
இது என்ன கேள்வி? இப்போ உங்களுக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா ஆர்எஸ்எஸ் பண்ணுற அநீதியை கண்டிச்சியா, பஜ்ரங்தள் பண்ணுற அநீதியை கண்டிச்சியான்னு நம்ம கேட்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு அரசியல் தான் இங்கே இந்தியாவில் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் குறிப்பாக டெலகிராமில் ஒரு பாட் வச்சு அவங்க வந்து முழுக்க முழுக்க பாலஸ்தீனர்களுக்கு எதிரான வீடியோ அது என்ன பண்ணுறான், இந்தியாவில் உட்காந்துட்டு சிரியாலேயோ இல்லை ஆப்கானிஸ்தான்லேயோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐசிஸோ அல்கைதாவோ பண்ண கொடூரங்களை எடுத்து அவன் பாலஸ்தீனியர்கள்னு சித்தரித்து வீடியோவை பரப்புகிறான்.
ம்.
இதுதான் பாலஸ்தீனியர்கள் பாருங்கள், குழந்தைகளை சித்திரவதை பண்ணுறாங்க, பெண்களை வந்து வன்புணர்வு செய்கிறாங்க அப்படின்னு இந்தியாவில் உட்காந்துட்டு பரப்புகிறான். அப்போ இஸ்ரேலுக்கு வந்து அது வந்து அவ்வளோ ஏதுவாக இருக்குது,
கிட்டத்தட்ட அந்த சுரங்கங்கள் வீடியோ கூட உண்மையா பொய்யான்றது தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா ஹாஸ்பிட்டல் கீழே ஒரு ரெண்டு ஷூ இருக்குது, ஒரு துப்பாக்கி இருக்குது, அதனால் ஹாஸ்பிட்டல் போகணுன்றாங்க. ஒரு மசூதிக்கு கீழே வந்து ஹமாஸினுடைய ஆயுத கிடங்கு இருக்குன்னு சொல்லிட்டு மசூதிக்குள்ளே போகிறாங்க. இது மாதிரியான விஷயங்கள்.
அந்த அந்த மசூதிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்களா, அந்த வீடியோ என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு டெலிட் பண்ணிட்டு இன்னொரு வீடியோ போடுறானுங்க.
ம். ம்.
என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோவில் இவனுங்க மறந்து போய் பாருங்கள், லேப்டாப்லாம் திறந்து காட்டுவானுங்க. லேப்டாப் திறந்து பாருங்கள், இஸ்ரேலிய பெண்களை டார்கெட்டாக வச்சுருக்காங்கன்றலாம் காட்டுவானுங்க. அந்த வீடியோவில் என்ன ஆயிடுச்சுன்னா இவனுங்க வந்து லேப்டாப் மேலே அந்த இஸ்ரேலி ஃபோர்ஸோட ஸ்டிக்கர் அவனுங்க எடுக்க மறந்துட்டானுங்க. எடுக்க மறந்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிளர் பண்ணி
ம்.
வெளியிடுறானுங்க. இன்னொன்று என்ன பண்ணுறானுங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு லிஸ்ட் இருக்குது, அதில் அரபு மொழியில் எழுதிருக்கு பாருங்க, ஹமாஸில் இத்த இந்தந்த பேர் இந்தந்த பேர் இந்த ஹாஸ்பிட்டலில் பதுங்கியிருக்காங்கன்னு எழுதிருக்கு. எவனாவது அப்படி எழுதி போட்டால் பதுங்குவான். அதை அரபு மொழி தெரிஞ்சவங்களாம் மொழிபெயர்க்கிறாங்க. ரொம்ப பேசிக்குங்க அது. மண்டே டியூஸ்டே வெனஸ்டேன்னு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஸ்கெடியூல் இருக்குது.
ம்.
அதில் எந்த கிழமைக்கு எத்தனை பேர் வருவாங்க, யார் வருவாங்கன்றதுக்கு தேதி கிழமை இருக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அது எங்கே இந்த மாதிரி பாருங்க, இந்தியாவுக்கும் இவங்களுக்கும் பரிவர்த்தனை. இப்போ நம்ம பிரதமர் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பதினஞ்சு பேசும்போது நம்ம வந்து அடிமைப்பட்டு கிடந்தோம்னு பேசுறது நியாயம். அது எல்லாருமே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் எல்லா பிரதமர்களும் பேசுவாங்க. இவர் குறிப்பாக எப்படி பேசுவார்னா, ஆயிரம் ஆண்டு கால காலமாக அடிமைப்பட்டு கிடந்தோம்னு. ஆயிரம் ஆண்டு காலம்னா என்ன அர்த்தம்? இப்போ இஸ்லாமிய மன்னர்களையும் சேர்த்து இங்கே இஸ்லாமிய பரப்புறாருல. அதே இதை பார்த்து அவர் என்ன பண்ணுவார், நேத்தன்யாகு அவர் என்னங்கிறாரு, ஹிட்லர் யூதர்களை கொன்னார்ல, அதுவே ஒரு இஸ்லாமிய தலைவர் போய் அவர் கொடுத்த ஐடியா தான். யூதர்களை இத் இத்தனை காலம் நம்மளுக்கு வரலாறு என்ன தெரியும், அவன் வந்து இனவெறி பிடிச்சவன் ஹிட்லரு, அதனால் வந்து அவன் பல்வேறு தளங்கள்லேருந்து பல வருடமாக அணி திரட்டி யூதர்களை கொன்னான்னு தெரியும். இப்போ தான் பாருங்கள், ஒரு புது செய்தியை அவர் சொல்கிறாரு. ஒரு இஸ்லாமிய தலைவர் போய் சொன்னார், ஃபஸ்ட்டு ஹிட்லருக்கு வந்து யூதர்களை கொல்ற ஐடியாலாம் கிடையாது, அவங்கள தள்ளி வைக்கிற ஐடியா தான். இவர் தான் சொல்கிறாரு, இந்த இஸ்லாமிய தலைவர் தான் போய் சொல்கிறாரு, தள்ளி வச்சாலும் அவனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க, அவனுக்கு வேலை கட்டிகிட்டே இருப்பானுங்க, அவனுங்களை நீ கொன்னு ஹிட்லர் அப்படின்னு சொன்னாராம்.
இப்போ அந்த செய்தியில நம்ம என்னன்னா, ஹிட்லர் நல்லவர் தான், இவனுங்க போய் தான் வந்து இது பண்றானுங்க.
ஆமாம், இவனுங்க அதை போய் தான் கெடுத்துட்டானுங்கன்ற அளவுக்கு போகிறாங்க. இப்போ பாருங்க பாருங்க இங்கேயே அப்படி தான் நடக்குது. இங்கேயே எப்படி நடக்குது அப்படின்னா, இங்கே இருக்கிற கொடூரமானவங்களையெல்லாம் நல்லவர்களாக்கி, இப்போ கோட்ஸே ஆகட்டும் சவர்கர் ஆகட்டும் நல்லவர்களாக்கி இஸ்லாமியர்களை கெட்டவங்களாக காட்டுறது தான். இப்போ வந்து திப்பு சுல்தான் வந்து பிரிட்டிஷ்காரங்களை ஏற்று தான் போராடினார். ஆனால் இன்றைக்கி அவர் வந்து இந்திய மக்களை கொடுமைப்படுத்தின ஒரு மன்னராக தான் சித்தரிக்கப்படுறார் இல்லையா? அப்போ இவங்க இந்த மாதிரி ஆயுதங்களை இப்போ இது பண்ணிக்கிறாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அதுக்கான மென்பொருள் சாஃப்ட்வேர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஐடியாஸையும் அவங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. எப்படியெல்லாம் இன்னும் எஃபிஷியண்ட்டாக இஸ்லாமிய வெறுப்பை பரப்பலாம். இல்லை அதான் சொல்லுவாங்க, இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு கருத்தை நீங்கள் வந்து விதைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த இப்போ இஸ்லாமிய வெறுப்பையோ யூத வெறுப்பையோ பரப்புனா அவங்களே காட்ட தேவையில்ல, நீங்கள் ஒரு ஏலியன் படத்தை கூட காட்டி அதில் குறியீடுகளை வச்சு கடத்தலாம். அப்போ அந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் கற்றுக்குறாங்க. இப்போது டென் கமாண்ட்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்கும், நிறைய பேர் பார்த்துருப்போம், பத்து கட்டளைகள் அப்படின்னு சொல்லி தமிழில் இருக்கும். அந்த படம் வந்து நான் சின்ன வயசில் பார்த்தம்போது, பா பைபிளை இவ்வளோ சூப்பராக காட்டியிருக்காங்களேப்பா அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அப்புறம் தான் தெரியுது, இஸ்ரேலுக்கும் எகிப்துக்கும் போர் இருந்தப்ப ஏன் டென் கமாண்ட்மெண்ட்ஸுங்கிற கதையை சூஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த கதையில் பண்டைய காலத்தில் இருந்த எகிப்தியர்கள் தான் வில்லன்கள். அப்போ எகிப்தியர்களை வில்லனாக காட்டி யூதர்களை வந்து ஹீரோவாக காட்டுறதுக்கு ஒரு படம் வேணும் அப்படின்னு அடிமையாக இருக்கிறாங்க.
அதாவது இஸ்ரேல் மக்கள் வந்து எகிப்துல அடிமையா இருந்தாங்க.
எகிப்திய மக்களை வில்லனாக காட்டி இஸ்ரேலை வந்து ஹீரோவை காட்டுறதுக்குன்னு ஒரு படம் வேணும். இப்போ அதை பற்றி நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம காஷ்மீர் ஃபைல்ஸ் எடுக்கிறோம், கேரளா ஸ்டோரி எடுக்கிறோம். இப்போ பாருங்கள், தெலுங்கானா போராட்டம் கம்யூனிஸ்டுகளின் போராட்டம் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அது பார்ப்பனர்கள் அங்கே இருக்கிற நிசாம் எடுத்து போராடின மாதிரி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண போகிறான் இப்போ.
அப்பா எல்லாரும் பூணிலையும் அறுத்து அந்த பூணில் அறுத்ததுலேருந்து ஒருத்தன் வந்து கிளர்ச்சி அடைகிற மாதிரி ஏன்னா படங்கள் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் எங்கேருந்து கற்றுக்குறாங்கன்னா நம்ம இஸ்ரேல்கிட்டருந்து கற்றுக்குறோம், அமெரிக்காட்டேருந்து கற்றுக்குறோம். அதுதான் வந்து அதனால தான் வந்து இந்தியாவும் இஸ்ரேலும் இன்றைக்கி வந்து ஒரு பிரிக்க முடியாத முஸ்தபா முஸ்தபா பாடும் ஒரு நண்பர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.